Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி ஒரு சின்ன லாங் விளாக் தான். என்ன விளாக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குற்றால அனுபவங்கள் பார்ட் 2 இது. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அகஸ்தியர் ஃபால்ஸ் பார்க்கலாம்னு சொல்லி போட்டிருந்தேன். இப்போ நம்ம அங்கே தான் இருக்கிறோம். ரொம்ப க்யூட்டான குட்டி குட்டி குரங்கு குட்டியெல்லாம் அங்கே அதிகமாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தூங்குது, அதோடைய குட்டியோடைய அம்மா உட்காந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்குது குரங்கு குட்டியை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் பழம் வாங்கி கொடுத்தோம், வாழைப்பழம். அதைத்தான் அந்த சாப்பிடுது அது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் குட்டி குட்டி குரங்கும் பெரிய குரங்குமாக தான் தெரியுது. இது வந்து தண்ணி டேங்கில் வந்து தண்ணி இருக்கும்ல, அதை கையாலேயே அள்ளி அள்ளி குடிச்சிக்கிட்டு இருக்குது. டேங்க் திறந்து இருக்குதா மூடியை திறந்து குடிக்குதான்னு தெரியலை, கைகளால் அள்ளி அள்ளி குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இல்லைன்னா அந்த பைப்பு போடுறதுக்கு ஹோல்ஸ் போட்டிருப்பாங்கல்ல, அது ஓப்பனாக இருக்குது வேலை, அது வழியாக தண்ணியை வந்து அள்ளி அள்ளி குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப தூரம் நடந்து போய் தான் நாங்கள் வந்து மலைக்கு போனோம், அகஸ்தியர் மலைக்கு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, சுத்தமாக இருந்துச்சு. வழியெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. சாப்பிட எல்லாமே கிடச்சிச்சு. 19 கிட்ஸோட திங்ஸ் எல்லாமே அங்கே கிடைக்கிது. நவால் பழத்தில் இருந்து மாங்காயில் இருந்து அந்த காலத்தில் அது என்னென்ன கிடைக்குமோ 19 கிட்ஸோடைய ஃபேவரெட்டு அது எல்லாமே அங்கே கிடைக்கிது. இலந்த பழமாக இருக்கட்டும், சோளக்கதிர், வெள்ளரிக்காய் எல்லாமே என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியலை. கல்கோனா, கடல மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், புளிப்பு மிட்டாய்னு அப்போ உள்ள மிட்டாய்கள்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே இருந்துச்சு. வாங்கி சாப்பிட்டோம். நான் எல்லாமே வாங்கி சாப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அங்கே வந்து மீன் வளர்ப்பாகலாம் என்னென்னு தெரியலை. மீன்களுக்குன்னே ஒரு குளம் இருந்துச்சு, மீனாக இருந்துச்சு சுற்றி. எல்லோரும் அதான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நானும் போய் வீடியோ எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்திங்கன்னா மலைக்கு வந்துட்டோம் குளிக்கிறதுக்கு. இப்போ அந்த இடத்தையெல்லாம் சுற்றி வீடியோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். முடிஞ்சிடுச்சு, நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி வரும்போது அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு வரேன். இப்போ ஹோட்டலுக்கு வந்துட்டோம். என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடைச்சது வந்து சைவ சாப்பாடு தான். ப்யூர் வெஜ்ஜு தான் கிடச்சிச்சு, அசைவம் கிடைக்கல. நான்வெஜ் சாப்பிட தான் நினச்சோம், ஆனால் எதுவுமே கிடைக்கல அந்த டயத்தில். நிறையா ரொம்ப தூரம் வந்துட்டோம். டைமும் 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதோட சரி சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வர்ற வழியிலேயே இந்த வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் போய் போய் பார்த்தாங்க. சரி நம்மளும் பார்ப்போம்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். இது என்ன இடம்னு எனக்கு தெரியலை, பேர் தாமிரபரணின்னே நம்ம சொல்லிக்கிட்டாங்க. அது ஆறு ஓடுற இடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. என்ன இடம்னு தெரியல, கமெண்டில் நீங்கள் தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள்.
என்னோடய பையனுக்கு விட்டால் போதும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி விளையாடுறான். ஏன்னா ரோடு வந்து ரொம்ப க்ளீனாக அழகாக இருந்துச்சு. ஆனால் அதில் எந்த வண்டியுமே போகலை. அதனால அவன் இஷ்டத்துக்கு அவன் விளையாண்டான். விழுந்து விழுந்து எந்திரிச்சாலும் ஓடி ஓடி விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தான். இதான் அந்த இடம். இதுக்கு மேலே வந்து ஒரு இதை வந்து நம்ம மேலே போய் பார்க்கலாம். எப்படின்னா மலையிலேயே படிக்கட்டு மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. ஏறவே பயமாக இருந்துச்சு எனக்கு, அதனாண்டி நான் ஏறலை. மித்த எல்லோரும் போய் பார்த்துட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது வீடியோஸில் பார்க்கும்போது. நேரில் பார்த்துருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள். ஆனால் இதில் வந்து இறங்குறதுக்கு வந்து கவர்மெண்ட் தடை போட்டிருக்குதான். நம்ம மேலே இருந்து தான் பார்க்கணும். பார்க்குறதுக்கு வந்து ரெண்டும் பக்கமாக இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் பக்கம் இல்லை, ரொம்ப தூரத்தில் தான் இருந்துச்சு. அந்த தெரியுது பார்த்தீங்களா, அது மேலே தான் ஏறி நின்று வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வந்து பாலம் மாதிரி மேலே போட்டிருக்காங்க. படிக்கட்டில் ஏறி இங்கேருந்து அங்கே கிராஸ் பண்ணுறதுக்கு பாலம் போட்டிருக்காங்க. அவ்வளோதான். நாங்கள் அங்கேருந்து இப்போ கிளம்பிட்டோம். வர்ற வழியில் வந்து ட்ரெயின் போணுச்சு. அதனால கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போகணுன்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து கல்லிடக்குறிச்சிக்கு போகிறோம். கல்லிடக்குறிச்சியில் இன்றைக்கி சந்தை ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. சரி வாங்க போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போனோம். போய் பார்த்தோம், நம்ம ராம்நாடு மாதிரியே தான் இருந்துச்சு. எதுவும் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. என்ன செட்டுலாம் கட்டி கொஞ்சம் சாப்பாடு திங்ஸ்லாம் உள்ளாக்கையே வடை பஜ்ஜி இதெல்லாம் போடுறாங்க. முன்னாடி நம்ம ராம்நாட்டில் அப்படி இல்லை. ஆனால் இப்போ வந்து அம்மா பூங்காவுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாமே கிடைக்கிது. நம்ம ராம்நாடு மாதிரியே தான் அங்கேயும் இருந்துச்சு, ஒரு வித்தியாசமும் இல்லை.
வர்ற வழியெல்லாம் ஆனால் செமையாக அழகாக இருந்துச்சு. நல்லா க்ளீனாக இருந்துச்சு ரோடுகள்லாம். பஸ்ஸுகளெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊரை மிஸ் பண்ணுற ஞாபகம் வந்துச்சு அங்கே. நாங்கள் வந்து நெருங்கிட்டோம் கல்லிடக்குறிச்சியை. என்ன நம்ம ஊர் மார்க்கெட்டில் வந்து மீன்லாம் கிடையாது. அங்கே மீன்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் பெருசாகவும் இருந்துச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். நாங்கள் அதோடு அங்கேருந்து கிளம்பி தூத்துக்குடி மக்ரூன்ஸில் வந்து காப்பி குடித்தோம். காப்பி குடிச்சிட்டு அவ்வளோதான், அங்கேருந்து கிளம்பியாச்சு. நாங்கள் வரப்போகும்போது லாஸ்ட்டாக பொட்டல் புதூருங்கிற ஊருக்கு போனோம். அங்கே ஒரு தர்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு போல, ரொம்ப நாளாகிடுச்சுல, அதனால் அதை வந்து சேர்க்க முடியலை. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.